இந்திய இறையாண்மையை சீர்குலைக்கும் பாகிஸ்தானின் முயற்சியையும் பொதுமக்கள் மீதான தாக்குதலையும் ஏற்க முடியாது என்று இந்திய ராணுவம் எச்சரித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்து வரும் நிலையில் மூன்றாவது நாளாக இந்திய வான்வெளிக்குள் பாகிஸ்தான் ஏவிய வான்கலன்களை இந்திய ராணுவம் முறியடித்தது. நூற்றுக்கணக்கான வான்கலன்களும் வான்பரப்பிலேயே அழிக்கப்பட்டன. குறிப்பாக அமிர்தசரஸில் அப்பாவி மக்களை குறிவைத்து ஏவப்பட்ட வான்கலன்களை நடுவானிலேயே இடைமறித்து இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியது. இந்த நிலையில் ஆயுதங்களை சுமந்து கொண்டு வந்த வான்கலனை சுட்டு வீழ்த்திய காட்சியை வெளியிட்டு இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவின் இறையாண்மையை சீர்குலைக்க பாகிஸ்தான் முயற்சிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எதிரிகளின் சதித்திட்டங்களை ராணுவம் முறியடிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் அமிர்தசரஸில் உள்ள காசாகான் என்ற இடத்தில் இன்று காலை 5 மணியளவில் பாகிஸ்தானின் வான்கலன் கண்டறியப்பட்டதும் உடனடியாக சுட்டு வீழ்த்திவிட்டோம் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் பொதுமக்கள் வசிக்கும் இடங்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. இதில் அரசு அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார். எல்லைப் பகுதியில் உச்சகட்ட பதற்றம் நிலவி வரும் நிலையில் ஹரியானா மாநிலம் சிஸ்ரா பகுதியில் தாக்குதல் நடத்தப்பட்ட ஏவுகணையின் பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டன. பொதுமக்கள் மீதான தாக்குதலை ஏற்க முடியாது என்று இந்திய ராணுவம் எச்சரித்துள்ளது. இந்திய இறையாண்மையை சீர்குலைக்க பாகிஸ்தான் முயற்சிப்பதாகவும் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. அமிர்தசரஸில் மக்களுக்கு அபாய எச்சரிக்கை ஒலிக்கப்பட்டது. வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம், ஜன்னல் அருகே நிற்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சென்னை ஆவடியில் உள்ள தின்னுறுதி தொழிற்சாலையிலிருந்து இலக்கை துல்லியமாக கண்டறிந்து தாக்கும் காம்பாக்ட் ரக பீரங்கிகள் சரக்குந்துகள் மூலம் கொண்டு செல்லப்பட்டது. சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் பலத்த பாதுகாப்புடன் பஞ்சாப், குஜராத், ராஜஸ்தான் ஆகிய மாநில எல்லைகளுக்கு போர்க்களத்தில் பங்கேற்க இந்த பீரங்கிகள் விரைகின்றன. இதனை நெடுஞ்சாலையில் சென்ற ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் பிரமிப்புடன் பார்த்து வெற்றி வாகை சூடி வாழ்த்தினர்.